Pandian Stores சீரியலோட இனிய எபிசோடோட மெயின் கண்டென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜி டான்ஸ் ஆட போகிறதுக்காக வீட்டில் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதாங்க மெயின் கண்டென்ட்டு. இப்போ நம்ம அரசி தன்னோட ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக நடந்து போய்கிட்டு இருக்கும் பொழுது இந்த குமாரவேல் வந்து நம்ம அரசிக்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாப்புல, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு நான் திருந்திட்டேன் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. பார்க்கறதுக்கு ஏதோ திருந்திட்ட மாதிரி தான் இருக்கு. ஆனால் உண்மையால திருந்திட்டாப்லையா இல்லையா அப்படிங்கிறது தான் தெரியல. இப்போ நம்ம குமாரவேலு இங்கே அரசிக்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக நம்ம சரவணன் வந்துடுறாப்புல. சரவணன் வந்த உடனே பயங்கரமாக கோவம் வந்து நம்ம குமாரவேலை போட்டு ஒரு அடியை போட்டுவிட்டு ராஜியை அங்கேருந்து அழைச்சிக்கிட்டு போயிடுறாப்புல. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கதிர் பழனி எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் கோமதி தான் பரிமாறிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே வர்ற ராஜி அப்படியே கோமதியை கிச்சனுக்கு அனுப்பிச்சு விட்டு மறுபடியும் கதிர்கிட்ட டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கதிர் இருந்துக்கிட்டு முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கோமதியும் அங்கே வந்துடுறாங்க. நீங்கள் சம்மதம் சொல்லலைன்னா நான் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு ராஜி தர்ணா பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் பாண்டியனும் அங்கே வந்துடுறாப்புல. பாண்டியன் வந்த உடனே விஷயத்த சொல்கிறாங்க. இந்த மாதிரி ராஜி அந்த டான்ஸ் ப்ரோக்ராமில் கலந்துக்கிறேன்னு பிடிவாதமாக இருக்கா, சாப்பிட மாட்டேன்னு உண்ணாவிரதம்லாம் இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம பாண்டியனும் ராஜியை கூப்பிட்டு வச்சு பேசி பார்க்குறாப்புல. ஆனால் ராஜி இருந்துக்கிட்டு இல்லை நான் போயே தீருவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஏமா நீ படிச்சுட்டே உத்தியோகத்துக்கு எந்த உத்தியோகத்துக்கு வேணுமா போ, நான் சப்போர்ட் பண்ணுவேன். ஊருக்குள்ளாரியே டான்ஸ் ஆடுறியா ஓகே, இல்லை நாலஞ்சு பிள்ளைங்களை கூப்பிட்டு வச்சு டான்ஸ் சொல்லி கொடுக்குறியா ஓகே, இப்படி ஊர் ஊராக போய் டான்ஸ் ஆடுறதெல்லாம் ஒத்து வராதுமா அப்படின்னு சொல்லி பார்க்குறாப்புல. ஆனால் இந்த ராஜி அதெல்லாம் கேட்குறதா இல்லை. கடைசியாக நம்ம கதிர் தனியாக ராஜியை அழைச்சிக்கிட்டு போய் அட்வைஸ் பண்ணி பார்க்குறாப்புல. நீ எதுக்காக இந்த டான்ஸ் ப்ரோக்ராமில் கலந்துக்கிறேன்னு எனக்கு தெரியும், நீ அந்த 10 லட்ச ரூபாய்க்காகத்தான் கலந்துக்கிற, அந்த 10 லட்ச ரூபாவை வீண் பண்ணி எப்படியாச்சும் எனக்கு கொடுத்து பிஸ்னஸ்க்கு உதவும்னு நினைக்கிற, அதெல்லாம் ஒன்றும் வேணவே வேணாம், நான் எங்கள் அப்பா கொடுத்தே வாங்கிக்கல, நீ கொடுத்தா மட்டும் நான் வாங்கிக்குவேனா அப்படின்னு சொல்லி பார்க்குறாப்புல. ஆனால் ராஜி இருந்துக்கிட்டு இல்லையே நான் உனக்காகலாம் கலந்துக்கல, எனக்காகத்தான் கலந்துக்கிறேன் அப்படின்னு உண்மையை மறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. கதிருக்கு புரியுது, இருந்தாலும் ராஜி கேட்கவும் மாட்டேங்கிறாங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஹாலில் எல்லாருமே உட்காந்துருக்குறாங்க. அதில் தான் நம்ம செந்தில் இப்போ கவர்மெண்ட்டு வேலை கிடைச்சதுனால பயங்கரமாக பந்தா காமிச்சிக்கிட்டு இருக்கிறாப்புல இல்லையா. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது என்னைக்காச்சும் செந்திலுக்கு பயங்கரமான ஒரு ஆப்பு காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது மட்டும் நல்ல தெள்ள தெளிவாக தெரியுது. அது வரைக்கும் நம்ம செந்திலோட ஆட்டம் கொஞ்சம் ஓவராக தான் இருக்கும். அங்கேயும் நம்ம ராஜி வந்து நான் டான்ஸுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி கொடுக்குறாங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.